அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வந்து இன்றைக்கி வயிறு புண்ணு, வாய் புண்ணு, தொண்டை எரிச்சல் இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது இந்த மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி கீரையை நம்ம சாறுன்னு சொல்லலாம், சூப்புன்னு சொல்லலாம். இது எப்படி செய்யலான்றதை வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம வந்து இந்த கீரை சாறு செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது மணத்தக்காளி கீரை. இந்த மணத்தக்காளி கீரை நீங்கள் எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. அவ்வளோ ரொம்ப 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 வயிற்று புண்ணு ஆற்றக்கூடிய, தொண்டை எரிச்சல், வாய் புண்ணு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம இதை வந்து ஒரு 2 இலையை எடுத்து காலையில் வெறுவாயில் மெண்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே வெத்தலை வெண்ட மாதிரி மெண்டு வாயில் அப்படியே வச்சுட்டு கொஞ்ச நேரம் பொறுத்து நம்ம முழுங்கினோம்னாக்கா வாயில் இருக்க புண்ணு, தொண்டையில் இருக்க புண்ணெல்லாம் ரொம்ப சூப்பராக வரும். இந்த பச்சையாக இந்த கீரையை 2 கீரை சாப்பிட்டோம்னா. இப்போ நம்ம இதை வச்சு ஒரு கீரை சாறு சூப்புன்னு சொல்லலாம், அதை நம்ம செய்யலாம். அதுக்கு முதல்ல நம்ம வந்து கழனி தண்ணி அரிசி கழுவுற பாருங்கள், அதை ஃபஸ்ட்டு தண்ணியை வந்து சும்மா அலசி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரிசி கழுகி அந்த தண்ணியை நம்ம ஊற்றி வச்சோம்னா தெளிஞ்சிரும். அப்புறமா வந்துட்டு நம்ம எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவு நான் எடுத்திருக்கேன். எனக்கு ஒருத்தர் சாப்பிட்ற மாதிரி. ரொம்ப கீரை போட்டால் கொஞ்சம் லைட்டாக கசப்பு தன்மை இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வந்து அதை தண்ணி முதல்ல கொதிக்கட்டும். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு பூண்டை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் இருக்கும், அது ஒரு 4 வெங்காயத்தை நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கிறோம். இது நம்மளுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஒரு 1/4 ஸ்பூனு சீரகத்தை நம்ம கையில் இப்படி நல்லா நசுக்கிட்டு அதையும் அது கூடவே சேர்த்துக்கிறோம். இது நல்லா கொதிக்கட்டும். இது கொதிச்சோன்னா நம்ம கீரை போடலாம். நம்மளுக்கு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்மளுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. கழனி தண்ணின்றதுனால பொங்கி வரும். ஸ்லோவில் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். இப்போ அந்த மணத்தக்காளி கீரையை நம்ம இந்த கழநீர் சாறில் சேர்த்துருவோம். இது ரொம்ப ரொம்ப வயிற்று புண்ணுகளை வந்து ரொம்ப ஆற்றும். அனுபவபூர்வமாக சொல்கிறேன், இது அவ்வளோ ரொம்ப நல்லது. எங்கள் பாட்டி சொன்னது. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல வைத்தியம் உள்ளது. இதெல்லாம் வந்து மாதத்தில் ஒரு 3 தடவை இந்த மாதிரி வயிறு புண்ணு, வாய் புண்ணு இருக்கவங்க சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம இதை ஐஸ் பீடு வச்சு கொதிக்க விட்டுக்கலாம். இந்த கழனி தண்ணியும் இந்த கீரையும் தேங்காய் பாலும் சேரும்போது நம்மளுக்கு வயிற்று புண்ணு அப்படி ரொம்ப நல்லா ஆற்றும். இதில் வந்து இஞ்சியோ பச்சை மிளகாயோ மிளகோ மூணுமே சேர்த்துறாதீங்க. அது சேர்த்தாக்க நம்மளுக்கு இன்னும் அல்சரை உருவாக்கும். இது அப்படியே கொஞ்ச நேரம் நம்மளுக்கு நல்லா கீரை வேகட்டும். கீரை வெந்துச்சுனாக்கா நம்மளுக்கு அந்த கீரையோடு சேர்ந்த சாறை அப்படியே குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்மளுக்கு கீரை நல்லா வெந்திருக்கும். இந்த கீரை சாறை நீங்கள் குடிச்சீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பக்கமே போக மாட்டீங்க. அவ்வளோ ஒரு ரொம்ப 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 மருத்துவ குணம் உள்ளது. கீரை வெந்துருச்சான்னு பார்ப்போம். கீரை நல்லா வெந்திருக்கணும். கீரை நல்லா வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷத்தில் கீரை நல்லா வெந்துடும். இந்த வெங்காயம் வெந்த உடனே நம்ம கீரை போட்டோம்னா கீரை சூப்பராக வெந்துடும். இப்போ இந்த டைமில் நம்ம வந்து நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சமாக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ இதை நல்லா ஒரு கொதி விட்டுட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா அது கொதிக்கும் போது நம்ம தேங்காய் பால் ஊற்ற வேண்டாம். இப்போ போதும். நம்ம இப்போ அடுப்பு அமர்த்திடுவோம். அடுப்பு அமர்த்திட்டு திக்காக பால், தேங்காய் பால். இந்த தேங்காய் பாலுக்கும் நல்லா வயிற்ற புண்ணாற்றக்கூடிய சக்தி இருக்குது. கீரைக்கு, கழனி தண்ணிக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல சக்தி இருக்குது. நம்ம வந்து இப்போ நாங்கள் என்ன செய்வோம், இந்த கழனி தண்ணி அந்த காலத்துலலாம் பிள்ளைங்களுக்கு வந்து தண்ணி கொதிக்க வைக்கும்போது சுடு தண்ணியில் இந்த கழனி தண்ணியை ஊற்றி பிள்ளைகளுக்கெல்லாம் குளிக்க வைப்போம். உடம்புக்கு எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. கால் வலி உள்ளவங்க கூட இந்த கழனி தண்ணியை சுட வச்சு காலில் ஊற்றிக்கிடுவாங்க. இப்போ நம்ம இந்த தேங்காய் பால் அதில் ஊற்றிடுவோம். குடிக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை சமைச்சு பார்த்துட்டு அம்மா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் இது எப்படி இருந்துச்சு சாப்பிட்டுட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதான், நம்ம கீரை சாறு ரெடி ஆயிடுச்சு.